பல முயற்சிகள் எடுக்கப்பட்டு தள்ளி போயிட்டே இருக்கு. எப்போ வரும் அடுத்த?
கண்டிப்பாக சேலம் தான் அடுத்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி சேலத்தில் தான் நடக்கும். அது எந்த மாற்றமும் இல்லை.
ஏகப்பட்ட கேள்விகள் ஆன்லைனில், வாட்ஸ்அப்பில், என்னோட பழைய வீடியோ கீழே ஏகப்பட்ட கமெண்ட்ஸ். என்ன பிரதர் மெசேஜே காணோம், என்ன பிரதர் வீடியோவே காணோம், என்ன ஆச்சு, எங்கே இருக்கீங்க? போன ரெண்டு வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பேக்ரவுண்ட்லாம் வேறு மாதிரி இருந்திருக்கும். வெளியூரில் இருந்தேன், அதாவது டெல்லியில் இருந்தேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஒரு 4-5 நாள் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரல. ஸோ துவக்க விழா முடிஞ்சிச்சு, விஜயனோட பேச்சு, அவரோட டான்ஸு, ஸோ தொண்டர்கள் அங்கே கொடுத்த அந்த ரெஸ்பான்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது நிஜமாலே கூஸ் பம்ப்ஸாக இருந்தது. டெல்லி நகரத்தில் அந்த இடத்துல அந்த வீடியோவை ஆன்லைனில் பார்த்தேன், யூடியூப்பில் லைவில் நான் பார்த்தேன். ஸோ நேரில் பார்க்க முடியாத ஒரு வருத்தம் இருந்தது. இன்னும் நிறைய விஷயங்கள் அங்கே நடந்தது. அது மட்டும் இல்லாமல் அடுத்த சுற்றுப்பயணம் எங்கே ஆரம்பிக்க போகிறாங்க, எந்த இடத்துல ஆரம்பிக்க போகிறாங்கன்னா, இவ்வளோ ஷெட்யூல் பண்ணி வச்சு எதுவுமே நடக்கலையே. இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ச் பை இன்ச்சாக தானே நவுறோம், என்னென்ன நடக்குதுன்னு நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ எல்லா விஷயமும் நடந்துட்டுருக்கு, சுறுசுறுப்பாக நடந்துட்டுருக்கு. அடுத்த சுற்றுப்பயணம் எங்கன்றது நீங்கள் நான் சொல்ல போகிறேன். ஆல்மோஸ்ட் ஒரு டேட்டெல்லாம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நெருக்கடி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ அதிமுக இருக்காங்களா இல்லையா, நிஜமாலே அதிமுக தான் எதிர்கட்சியை வேலையை பார்க்குதா, ஒன்றுமே தெரியல, ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. ரீசெண்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட பார்த்துருப்பீங்க, அண்ணாமலை வெளியே வந்துட்டார். வெளியே வந்து அவங்க அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி வெளியே வந்து ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த அரசியல் பார்த்தீங்கன்னா விஜயண்ணனை சுற்றி மட்டும்தான் இருக்குது, விஜயண்ணன் மட்டும்தான் வெற்றி பெற போறாருன்றதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அறிகுறியாக எனக்கு தெரியுது. ஸோ அதை விளக்கறதுக்கு உங்ககிட்ட சொல்கிறது தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் ஒரு சில விஷயத்த என்னோட பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்ம தலைவர் தளபதி விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கவனிக்கிறாரு. ஆன்லைனில் நடக்கிற விஷயங்களும் ஆஃப்லைனில் நடக்கிற விஷயங்களும் மக்களுக்கு நடக்கிற நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கவனிச்சுட்டு இருக்காரு. நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த துவக்க விழால அந்த விஷயம் கன்ஃபர்மேஷன் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். அவர் பேசின விஷயங்கள், அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொன்னார், ஏ விஜய் வெளியே வா, நீ என்ன வீட்டுக்குள்ளேயே இருக்க, வெளியே வர மாட்டியா அப்படி இப்படின்னு ஒரு வரிகள் சொன்னார் பாருங்க. அதை ஆன்லைனில் பார்த்தாலும் சரி, அங்கே உட்கார்ந்துருக்கவங்க பார்த்தாலும் சரி, அதில் ஒரு விஷயம் நல்லா கவனிச்சு பாருங்க. ஆன்லைனில் இந்த அரசியல் விமர்சகர்கள்னு சொல்லி நிறைய பேர் பேசுகிறாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. திமுக ஆதரவாளர்கள்னு சொல்லி கொஞ்சம் பேர் பேசுகிறாங்க, இதை நீங்கள் கவனிச்சிருக்கீங்க. இது எல்லாத்தையும் அவர் பார்க்குறாரு. நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டும் அவரோட கவனத்துக்கு வருதுன்றதுல இந்த தெள்ள தெளிவாக தெரியுது. அவர் எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணார். இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு இந்த விஷயம்லாம் போதா, ரெண்டு பேரை தாண்டி தான் அவர்கிட்ட போக முடியும், புஸ்ஸி ஆனந்த் நடுவில் நிற்கிறாரு, அவரை தாண்டி போகிறது ரொம்ப கஷ்டம், சில விஷயங்கள்லாம் விஜய் அவர்களுக்கு தெரியல, அரசியலில் என்ன நடக்குது, மக்களுக்கு என்ன நடக்குது, வெளி உலகத்தில் என்ன நடக்குதுன்னே அவருக்கு தெரியல, ஃபுல்லாக அவர் வீட்டுக்குள்ளே தான் இருக்காரு, பனையூரில் தான் இருக்காருன்னு சொல்லி பேசின எல்லாரோட வாய்களும் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அடைஞ்சுது. இதில் முக்கியமாக எடுத்து சொல்ல வேண்டிய விஷயம், நிறைய இந்த பேச்சாளர்கள் தெரியுமா, நிறைய பேர் ஆன்லைனில் பேசுகிறாங்க, நிறைய விஷயங்கள் அரசியல் பேசுகிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த ஈவெண்ட்டுக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருமே அவங்களோட பேச்சுக்களை அங்கே கொடுத்தாங்க. எனக்கு தெரிஞ்சு முதல் முறையாக நம்ம தமிழக வெற்றி கழகம் தான் இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க. துவக்க விழாக்கு கட்சியில் இல்லாதவங்க நீங்கள் வாங்கன்னு சொல்லி கெஸ்ட்டாக கூப்பிட்டு அவங்கள பேச வச்சிருக்காங்க. எனக்கு அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட நண்பர், நம்ம யூடியூப் கம்யூனிட்டியில் இருக்கிற நம்ம தியாகு அவர்கள் பேசினார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப நாளாக சமீப காலமாக அவர்கிட்ட நிறைய நிறைய விஷயங்கள் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். நமக்குன்னு ஒரு குரூப் இருக்குது, நாங்கள் நிறைய டிஸ்கஷன்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அவர் மேடையில இருந்து பேசுனது எனக்கே ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது. ஆனால் அவர் யாருக்கிட்டையுமே சொல்லலை, நம்ம குரூப்பில் யாருக்கிட்டையும் சொல்லலை, யாருக்குமே தெரியாது. சடனாக லைவ்ல அவரை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம கூட ட்ராவல் பண்ணுற ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, நம்ம தலைவருக்காக ரொம்ப நாளாக பேசுகிறாரு. அவர் பேசுகிற விதம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய விஷயத்துக்கு ப்ரூஃப் எடுத்து வச்சு அதோட உண்மை நிலவரம் என்னன்றதை படித்து மக்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பார். நானே நிறைய அவரோட வீடியோ பார்த்து ரெஃபரன்ஸ் எல்லாம் எடுத்து சொல்லியிருக்கேன். ஸோ அவர் பேசும்போது எனக்கு பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் பரவாயில்லையே, நம்ம கூட இருக்கிற ஒருத்தர் பேசினாரு, அதுவும் தலைவர் முன்னாடி பேசுகிற அந்த சந்தோஷம் என்னன்றது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால் அந்த விஷயத்தில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறைய பேர் பேசுனாங்க. இதில் மெயினாக இன்னொரு விஷயம் எடுத்து சொல்லணும். பகுதியை சேர்ந்தவங்க, வட்டத்தை சேர்ந்தவங்க, அதாவது இந்த ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்டத்தில் இருக்கிற எல்லாருமே ஒருங்கிணைந்து அந்த மாவட்ட செயலாளர்லாம் சேர்ந்து இந்த ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ணாங்க. எல்லா மாவட்டத்துலேருந்தும் பார்த்தீங்கன்னா பகுதி நிர்வாகிகள், வட்ட நிர்வாகிகள், கிளை மன்ற நிர்வாகிகள், அடிமட்டத்தில் இருப்பாங்க பாருங்க கீழே, அதாவது உறுப்பினர்கள், இந்த கடைசி தொண்டர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க எல்லாருமே இன்வைட் பண்ணி இந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டுருப்பாங்க. அதாவது மேலே இருக்க யாருமே கிடையாதுங்க, பெரிய பெரிய ஆளுங்க, சேலம் மாவட்டம், மதுரை மாவட்டம், அந்த மாதிரி வேற மாவட்டத்தெல்லாம் தான் யாரையும் கூப்பிடல. சென்னை மட்டும் டார்கெட் பண்ணி அதுக்குள்ளே வச்சு விஜயண்ணனை வச்சு பேசினாங்க பாருங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா. அவங்களாம் விஜயண்ணனை பார்க்க முடியுமா, ஒரு ஃபோட்டோ எடுக்க முடியுமான்னு சொல்லி ரசிகர் மன்ற காலத்துலேருந்து நிறைய பேர் ஏங்கிட்டு இருக்காங்க. எப்பயாச்சும் தான் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கிற ஒரு நிர்வாகிகள் இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டில் உட்காந்து விஜயண்ணன் பேசுறதும் அவர் அங்கே ஆடுறதும் அவரோட ஸ்பீச் நேரில் கேட்குற ஒரு வாய்ப்பு கிடைச்சது பாருங்க. இதுதான் இப்படி தான் அரசியல் கட்சி இருக்கணுன்றதுல என்னோட ஒரு நிலைப்பாடு. அது கரெக்டாக கொண்டு போய் சேர்த்தாங்க. அதில் ரொம்ப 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 சந்தோஷம். என் கூட இருந்த நிறைய நிர்வாகிகள்லாம் போய் விஜய் நாங்கள் நேரில் பார்த்தாங்கன்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்களோட மெசேஜ், அவங்க சொல்கிற விஷயங்கள், ப்ரோ எனக்கு பாஸ் கிடச்சிது, நான் உள்ளே போய் விஜய் நான் நேரில் பார்த்தேன், அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க கேட்கறதுக்கு. அடுத்தது நம்ம பாஜகவை பற்றி பேசுவோம். தமிழ்நாட்டில் அந்த பாஜக நிர்வாகிகள் எல்லாருமே பேசுகிறத நீங்கள் நல்லா கவனிச்சிருப்பீங்க. அதாவது ஒரு கூட்டணின்னும் போது எப்படி இருக்கும், இப்போ ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது பிஜேபியோட கூட்டணி வைக்கும்போது பிஜேபியிலேருந்து யார் வந்தாலும் அந்த மேடையில் ஜெயலலிதா மேடத்தை அட்ரஸ் பண்ணாமல் கீழே இறங்கவே மாட்டாங்க. அதிமுகன்ற பேரை சொல்லாமல் கீழே இறங்கவே மாட்டாங்க. ஏன்னா இப்போ பாருங்க, பிஜேபியிலேருந்து யார் வந்தாலும் என்ன சொல்கிறாங்கன்னா என்டிஏ கூட்டணி தான் வெல்லும், என்டிஏ கூட்டணி தான் ஸ்ட்ராங்குன்றாங்க. அதிமுகவை பற்றி யாருமே பேசல. எடப்பாடி பழனிசாமியோட பேரை யாருமே அவங்க வாயில சொல்லவே மாட்டாங்க. எவ்வளோ பெரிய ஆள் வந்தாலும், தலைமையிலேருந்து யார் வந்தாலும், பாஜக சார்ந்த யார் வந்தாலும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மதிக்கிறது கூட கிடையாது, அவங்க கட்சி நிர்வாகிகளை மதிக்கிறது கூட கிடையாது. இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் திமுக என்டிஏ கூட்டணி, அதிமுக கிடையாது, என்டிஏ கூட்டணி அப்படின்னு ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த சொல்றேன். முதல்ல முதல்ல பாஜகவோட கிளை செயலாளர் யாருன்னு தெரியுமா? கலைஞர் கருணாநிதி தான் நான் சொல்லுவேன். செவுத்துல எல்லாம் அப்படிதான் வரைஞ்சாங்க ஆரம்ப காலத்தில். நான் உங்களுக்கு சாம்பிள் கூட போட்டு கட்டுறேன் பாருங்க. ஸோ அப்படி வச்சு பார்க்கும்போது என்டிஏ கூட்டணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா திமுகவும் சேரும். ஸோ இவங்க எல்லாம் மறைமுகமாக வச்சு இவங்களோட பிளான் என்ன தெரியுமா? இன்னும் அடுத்த கொஞ்சம் வருஷத்துக்குள்ளே பிஜேபியை உள்ளே கொண்டு வரணும். அது திமுக பண்ணாலும் சரி, அதிமுக பண்ணாலும் சரி, அவங்களுக்கு யார் பண்ணாலும் சரி, அவங்க தமிழ்நாட்டுக்குள்ளே வரணும். அதுக்கான வேலைகள் தான் பார்க்குறாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் கருணாநிதியை வச்சு பண்ணாங்க, இதுக்கப்புறம் ஸ்டாலினை வச்சு பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட பையன் உதயநிதியை வச்சு பண்ணுவாங்க. இவ்வளோதான் வித்தியாசமே தவிர அவங்களுக்கு வேற எந்த அஜெண்டாவும் கிடையாது. நீ திமுக வேணா இரு, நீ அதிமுகவா வேணா இரு, நீ யாரா வேணா இரு, எங்களுக்கு தமிழ்நாட்டில் தாமரை மலரணும் அப்படின்ற ஒரு அஜெண்டால தான் வேலை பார்க்குறாங்க. அதனால தான் அவங்க வரும்போதெல்லாம் என்டிஏ கூட்டணி என்டிஏ கூட்டணின்னு சொல்லி அதை திரும்ப திரும்ப சொல்லி அதை ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. ஸோ திமுகவும் அதுக்கேற்ற மாதிரி மறைமுகமாக என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையும் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது மக்கள் பார்க்குற, இந்த வீடியோ பார்க்குற மக்கள் தான் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் திமுகவுக்கு ஓட்டு போட்டாலும் அதிமுகவுக்கு ஓட்டு போட்டாலும் பிஜேபியை தமிழ்நாட்டில் ஜெயிக்க வைக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ அதை தான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்கன்றத தெரியணுன்றதுக்காக தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் இந்த இடத்துல சொல்ல காரணம். அதே மாதிரி நிறைய தோழர்களுக்கும் நிறைய பொதுமக்களுக்கும் இருக்கிற ஒரே கேள்வி, என்னைக்கு பிரதர் அடுத்த சுற்றுப்பயணம்? ஏன்னா ஈரோட்டில் முடிஞ்சிச்சு, செங்கோட்டையன் அவர்கள் இருக்கிறனால ஈரோட்டில் ஸ்ட்ராங்காக பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்தது எங்கே? புதுச்சேரியும் நம்ம பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் எங்கே? ஆனால் நம்ம முன்னாடி போட்ட ஷெட்யூல் பிப்ரவரியோட முடியுது. இப்போ பிப்ரவரி ஆரம்பிச்சிச்சு, இன்னும் நம்ம நிறைய இடத்துல போவே இல்லையே. விஜய் என்ன வந்து பேசுவாரா பேச மாட்டாரா? இந்த நிறைய கேள்விகள் இருக்குது. விஜயனா பேச தான் போறாரு. அடுத்த சுற்றுப்பயணம் பிப்ரவரி மாசத்துல இருக்கு. சேலத்துல பிளான் பண்ணியிருக்காங்க. சேலம் பார்த்திபனன் அவர் தான் மாவட்ட செயலாளர். அவரோட தலைமையில பார்த்தீங்கன்னா அங்கே சுற்றுப்பயணத்தை பிளான் பண்ணிட்டாங்க. விஜய் நான் வந்து நிற்கிறதுக்கான ஸ்பாட்டு, கிரவுண்டு எல்லாத்தோட வேலைகள் அங்கே விறுவிறுப்பாக நடந்துட்டு இருக்கு. காவல்துறைக்கு முன்னாடி நம்ம மனு கொடுத்து அடிச்சு அந்த விஷயங்கள்லாம் பேக் டு பேக் நடந்துட்டு இருக்கு. அதோட வேலைகள் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம தோழர்கள், அதாவது நம்ம அருண்ராஜ் சாராக இருந்தாலும் சரி, நம்ம பொதுச் செயலர் ஆனந்த் சாராக இருந்தாலும் சரி, அண்ணன் ஜேசிடி பிரபாகரன் இருந்தாலும் சரி, செங்கோட்டையன் அவர்களாக இருந்தாலும் சரி, மாவட்ட செயலாளர்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் குழு பிரித்து கொடுத்துட்டாங்க. அவங்க ஒவ்வொரு ஊருக்கு இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா கடலூரில் நம்ம அந்த இது இருக்கு பாருங்க, தேர்தல் வாக்குறுதி, அதில் என்னென்ன சேர்க்கணும்ன்றதை மக்கள்கிட்டே சேர்த்து நிறைய விஷயத்த ஃபில்டர் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு இடம் மதுரையில் முடிஞ்சிச்சு, இப்போ கடலூரில் போயிருக்காங்க. கிட்டத்தட்ட 5 இடத்துக்கு அவங்க டிராவல் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு குழு அமைச்சிருக்காங்க. அந்த ஒவ்வொரு குழுவும் தேர்தல் பிரச்சார குழுன்னு சொல்லி எல்லா குழுக்களும் அந்தந்த ஊருக்கு 15 பேர், 13 பேர், 12 பேருன்னு சொல்லி எல்லாருமே பிரிஞ்சு தேர்தல் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு நடுவில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றுப்பயணம் டிராவல் ஆக போகுது. ஸோ விஜயனா அடுத்து சேலம் போக போறாரு, அது முடிஞ்சு வேலூர்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பேக் டு பேக் பார்த்தீங்கன்னா அவரோட வேலைகளும் நடக்குது. ஸோ எலெக்ஷனுக்கான விறுவிறுப்பான வேலைகள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா தொண்டர்களும் தோழர்களும் அழகாக பண்ணிட்டு இருக்காங்க. வேற கட்சியில் இருக்கவங்க யோசிச்சு பாருங்க, திமுக சேர்ந்தவங்க தெரு தெருவா ஒரு மீட்டிங் போடுறாங்க, மக்கள் குறைகளை கேட்கன்னு சொல்லி ஒவ்வொரு வார்டில் போய் பேனரை போட்டு உட்காந்துக்கிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து தலைமைக்கு அனுப்பிச்சிடுறாங்க, கிளம்பிடுறாங்க. அதே மாதிரி இப்போ ஏதோ ரீசெண்டாக கூட பார்த்தேன், இளைஞர்களுக்கான தேவைகளுக்கான திட்டம் சொல்லி ஒரு திட்டம் எதுக்கு ஆரம்பிக்கிறாங்கன்னே தெரியல. இவ்வளோ 4 வருஷமா ஒரு திட்டத்தையும் பண்ணாம மக்களுக்கு ஒரு சேவையும் செய்யாம இந்த லாஸ்ட் வருஷத்துல எங்க விஜய் அவர்கள் ஜெயிச்சிட போறாரோன்றனால இளைஞர்கள் திட்டம், பெண்களுக்கு 1000 ரூபாய் யாருக்கு வரலையோ ஃபார்ம் எழுதி கொடுங்க, எலெக்ஷனுக்கு முன்னாடி உங்களுக்கு காசை நாங்கள் கிரெடிட் பண்ணிடுறோம், ரேஷன் கடையில் உங்களுக்கு போன வருஷம் தெரியல இந்த வாட்டி 3000 வாங்கிக்கோ, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா திமுக அரசு முட்டி மோதி பார்க்குறாங்க, எப்படியாவது நம்ம ஜெயிச்சிட மாட்டோமான்ட்டு. இந்த சைடு அதிமுக என்ன பண்ணுறாங்க, பிஜேபியை உள்ளே கொண்டு வந்து என்டிஏ கூட்டணின்னு சொல்லி நாங்களும் எப்படியாவது ஜெயிச்சிருவோம்னு சொல்லி அவர் ஒரு சரி நீ 1000 கொடுக்குறியா நான் 2000 கொடுக்குறேன் இப்படின்னு சொல்லி வேலையை பார்க்குறேன். ஏன்னா ரொம்ப வருஷமாக 2009லேருந்து மக்களியக்கமாக இருந்து நாங்கள் ஒவ்வொரு விஷயமா நலத்திட்ட உதவிகள் நிறைய விஷயங்கள் திட்டங்கள் பண்ணி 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 இப்போ தமிழக வெற்றிக்கிழமை இந்த 2 வருஷம் கம்ப்ளீட் பண்ணி 3வது துவக்க விழா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக நடந்தது. எந்த சலசலப்புமே இல்லாமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் மக்கள் கருத்து கணிப்புலையும் நம்ம தான் இருக்கும். இது எல்லாமே விஜய் அட்ரஸ் பண்ண விஷயம். கருத்து கணிப்பு பார்த்தோம், எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன்றதை தெளிவாக தெரிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம தியாகு பேசி முடிச்சு கீழே இறங்கினோடனே விஜய் அவர் தோளில் கை வச்சு சொன்ன விஷயம், நீங்கள் பேசுகிறதெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கேன், எனக்காக நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னாரு. அவரே ஷாக் ஆயிட்டார், என்ன தலைவா உனக்காக பேசுறதுக்கு எதுக்கு தலைவா எனக்கு நன்றி அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ஃபீல் பண்ணி அவர் வீடியோ போட்டிருந்தாரு. ஸோ இந்த அனுபவம் எனக்கும் இருந்திருக்கு. முதல் தடவை விஜய் கிட்ட பேசும்போது, அஸ்வின் நீங்கள் பண்ணுற விஷயங்கள்லாம் நான் பார்க்குறேன், ரொம்ப thanks, எனக்காக நீங்கள் ரொம்ப உழைக்கிறீங்கன்ட்டு இப்போ சொல்லலைங்க, ரசிகர் மன்றமாக இருக்கும்போது சொன்னார் அந்த மனிதர். ஸோ இப்போ எப்படி இருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேக் டு பேக் தமிழ்நாட்டில் நிறைய வித்தியாசங்கள் நடந்துட்டு இருக்கு, நிறைய அரசியல் சண்டைகள் நடந்துட்டு இருக்கு, போட்டிகள் நடந்துட்டு இருக்கு. சைலண்டாக பார்த்தீங்கன்னா சிக்ஸர் அடிக்கிறது தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். ஸோ எல்லா இடத்துலையும் விசில் சின்னத்தை நம்ம தோழர்கள் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காங்க. அது எல்லாமே ஆன்லைனில் நம்மளால் பார்க்க முடியுது. ஒவ்வொரு இடத்துல வீடு வீடாக போகிறதும், போஸ்டர் அடிக்கிறதும், செவுத்துல வரைகிறதும், இந்த மாதிரி கிராமந்தோறும் பார்த்தீங்கன்னா விசில் சின்னம் போய் சேர்ந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். இதெல்லாம் நீங்கள் பார்த்து தான் இருக்கீங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விஜய் அண்ணா இன்னைக்கு மேடையில் பேசின விஷயங்களா இருக்கட்டும், சேலத்தில் அவ்வளோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, பரபரப்பாக பார்த்தீங்கன்னா வேலைகள் நடந்துட்டு இருக்கு. எத்தனை பேர் அடுத்த சுற்றுப்பயணத்துக்கு வெயிட் பண்ணிருக்கேன்றதை எல்லாமே கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இந்த வீடியோ பார்க்கும்போது கடைசியாக நீங்கள் என்ன நினைப்பீங்கன்ட்டு அதை நானே சொல்லிடுறேன். என்னடா எல்லாத்த பற்றியும் பேசுகிற, அரசியலை பற்றியும் பேசுகிற, எல்லாத்தையும் சொல்கிறேன், என்னைக்குடா ஜனநாயகன் ரிலீஸ்ன்ட்டு நானும் அதுக்கு தாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஒஃபிஷியலாக இந்த டேட்டுன்ற மாதிரி நமக்கு இன்னும் சொல்லவே இல்லை, வெயிட் பண்ணுவோம். இது எல்லாமே வரலாறுல வருங்க, வரலாறுல பேசப்படும். ரொம்ப வருஷத்துக்கு கழிச்சு சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு தலைவர் ஒருத்தர் இருந்தார், இவரோட கடைசி படமாக அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டார். இளமையாக இருக்கும்போது அவருக்கு அவ்வளோ சம்பளம் கிடைக்கும் போது, கோடிகள் சம்பளம் கிடைக்கும் போது அந்த மனிதர் சினிமா விட்டு மக்கள் சேவைன்னு இறங்கினார். அந்த டைமில் கூட அவரோட படத்தை ரிலீஸ் பண்ண விடலை தமிழக அரசும் இந்த பாஜக அரசும் சொல்லி நம்ம வரலாறுல பேசப்படும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. வெயிட் பண்ணுவோம், ரிலீஸ் ஆகும். என்னைக்கு ரிலீஸ் ஆனாலும் அதுக்கு நமக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கொடுக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. நானும் ஆவலாக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் இதை பற்றிலாம் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். உயிர் இருக்கிற வரைக்கும் தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.